நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். கண்ணுதலானும் வெண்ணீற்றினானும் கழலார்க்கவே பண்ணிசை பாட நின்று ஆடினானும் பரஞ்சோதியும் புண்ணிய நால்மறையோர்கள் ஏத்தும் புகலிநகர் பெண்ணின் நல்லாலோடும் வீற்றிருந்த பெருமானன்றே. திருவாசகம். வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனைச் சிறிதும் நினையாதே தளர்வு எய்தி கிடப்பேனை எனைப் பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுக்க இணை இலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. திருவிசைப்பா. என்னை வழிவாரார் என்ற இலங்கையர்கோன் மன்னு முடிகள் தெரித்த மணவாளர் சென்னல் வினைக்களனீதில்லை சிற்றம்பலவர் முன்னந்தான் கண்டறிவார் ஓங்குவார் இம் முத்தரே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாரணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கண்ட அப்பெரும் கனவினை நனவு எனக் கருதி கொண்ட அச்சமோடு அஞ்சலி குவித்து உடன் விழித்து தொண்டனார் தொழுது ஆடினார் பாடினார் துதித்தார். அண்ட நாயகர் கருணையை போற்றி நின்று அழுதார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். கண்ணுதலானும் வெண்ணீற்றி.